GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு நாலு ஸ்டாக்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கரெக்ஷனில் நம்ம எந்தெந்த ஸ்டாக்ஸுக்கெல்லாம் தொடர்ந்து வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எந்தெந்த ஸ்டாக்ஸுக்கெல்லாம் அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ ஏற்கனவே நம்ம எந்தெந்த ஸ்டாக்ஸுக்கெல்லாம் வாங்கி வச்சுருக்கிறோமோ ஸோ அந்த ஸ்டாக்ஸ் ஒரு நல்ல வேல்யூஷனில் கிடைக்கும்போது அதை நம்ம கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுறது எப்படி, எந்தெந்த ஸ்டாக்ஸ் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டாக் பார்த்திங்கன்னா மணப்புரம். ஸோ மணப்புரம் கிட்டத்தட்ட ஒரு நல்ல டவுன்ஃபால். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதோட ஆல் டைம் ஹைலேருந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு இரநூத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் உங்களுக்கு வீக்லி சார்ட் வந்து எடுத்திருக்கேன். ஸோ கரெக்டாக அதோட ஒரு மைனர் ட்ரெண்டு, கிட்டத்தட்ட அந்த மைனர் ட்ரெண்டில் சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் ஒரு புல் பேக்கும் வந்திருக்கு ஒரு ஃப ஒன் வீக். ஆமாம், அதுக்கப்புறம் அந்த சைட் வேஸ்லேயே அது மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் இந்த ஆல் டைம் ஹையில் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு வேளை, ஏன்னா இது ஒரு மல்டி இயர் பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா, இல்லை அதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் இந்த ஜோன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பிரேக் அவுட்டில் கூட நீங்கள் வாங்கியிருந்திருக்கலாம். ஸோ நூற்றி எழுபது இந்த ரேஞ்சில் வாங்கியிருந்தால் கூட நீங்கள் இப்போ அக்குமுலேட் பண்ணுறது கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் ஹோல்டு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்முக்காக ஓகே. ஸோ இந்த நூற்றி ஐம்பது ப்ரைஸில் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்ஸ் இன்னும் கூட இறங்குனாலும் இறங்கலாம். இது ஒரு ஒரு நல்ல வேல்யூஷனில் தான் கிடைக்குது, சீப்பாக தான் நமக்கு இந்த ஸ்டாக் கிடைக்குது. ஒருவேளை இன்னும் இந்த ட்ரெண்டை, அதாவது இந்த மைனர் ட்ரெண்டை உடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி ஃபால் ஆகும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ கிட்டத்தட்ட அடுத்து ஃபால் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா இது இங்கே வரைக்கும் வரலாம். ஸோ இந்த நூற்றி இருபத்தி ஆறு நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இந்த மணப்புறத்துக்கு உங்களுக்கு இருக்கும். பாருங்கள், இந்த நூற்றி இருபத்தி அஞ்சு ஒரு வேளை நெக்ஸ்ட் லெவல் நூற்றி இருபத்தஞ்சி வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற stocks Indus Tower. So Indus Tower வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம். ஸோ கொடுத்துருந்து அதோட ஃபஸ்ட் லெவல் டார்கெட்டை வந்து ஹிட் பண்ணிருச்சு. ஸோ செகண்டு தான் அதோட ஆல் டைம் ஹை. பாருங்கள், செகண்டு தான் அதோட ஆல் டைம் ஹை பக்கத்தில் ஃபஸ்ட் லெவல் டார்கெட்டை அச்சீவ் பண்ணிவிட்டு அப்படியே டவுன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்கியிருந்து இன்னும் ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை வந்து இந்த சப்போர்ட்டில் இந்த முந்நூற்றி பதினேழு ஸோ இந்த லெவலில் நீங்கள் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ இன்னும் இது இப்படியே ரிவர்ஸ் கூட ஆகலாம்.
அதாவது மறுபடியும் புல் பேக் ஆகலாம். ஸோ இல்லை மறுபடியும் கொஞ்சம் டவுன்ஃபாலும் கூட ஆனாலும் ஆகலாம். ஸோ அதனால நம்ம வந்து எந்த இடத்துல கரெக்டாக ஒரு ஸ்டாக்ஸ் வந்து பிரேக் அவுட் ஆகும் அப்படின்றத யாராலையுமே சொல்ல முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது. ஸோ இது இது இந்த சப்போர்ட்லேருந்து அகைன் மறுபடியும் மேலே போகலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் டவுன்ஃபால் ஆகும் ஆகலாம். ஸோ இப்போ நம்ம கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். இது ஒரு நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ், இது ஒரு இண்டஸ் டவர் வந்து ஒரு நல்ல ஸ்டாக்ஸ் தான். ஓகே, நெக்ஸ்ட் லெவல் இது எங்கே இறங்குறதுக்கான, எது வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன கேட்டால் இந்த இண்டஸ் டவர் வந்து நெக்ஸ்ட் லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இரநூத்தி தொண்ணூறு இந்த ரேஞ்சு வரைக்கும் இறங்கலாம். ஸோ இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூற்றி வரைக்கும் நெக்ஸ்ட் லெவல் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் அதை விட இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு வேளை கரெக்ஷன் ஆணுச்சுன்னா எந்த சப்போர்ட்டில் நம்ம வாங்கலாம் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற next stock Aarti Industries. So Aarti Industries வந்து அதோட ஆல் டைம் ஹை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பதினஞ்சு ரூபா. அந்த ஆயிரத்தி பதினஞ்சுலேருந்தே உங்களுக்கு ஒரு நல்ல டவுன்ஃபால், டவுன்ஃபாலுக்கு அப்புறம் மறுபடியும் அகைன் ஒரு ரேலி ஆயிருக்கு. ஸோ ரேலி ஆகிட்டு கிட்டத்தட்ட இதோட ரெசிஸ்டன்ஸை ஹிட் ஆகிட்டு அகைன் மறுபடியும் ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த கரெக்ஷனில் ஸோ டவுன் ஆகிட்டு அதோட மேஜர் சப்போர்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதோட ப்ரீவியஸ் லோவில் இருந்து சப்போர்ட் எடுக்க முடியாமல் மறு அகைன் மறுபடியும் கீழே உடச்சிருக்கு. ஸோ இது இன்னும் ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இன்னும் நிறையவே இருக்குது. ஸோ இன்னும் ஃபாலோ ஆகும் அப்படின்னா அது கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சிலிருந்து கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு வர்றது வர்ற வரைக்கும் வரலாம். ஸோ அதுக்கு அடுத்தடுத்த உங்களுக்கு இதுக்கு இடையிலேயே எங்கே வேணாலும் இந்த ஸ்டாக்ஸ் வந்து பிரேக் அவுட் கொடுக்கலாம். ஸோ ஏற்கனவே நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல இருந்து ஸோ கரெக்டாக இந்த முந்நூ நானூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து இன்னும் இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அக்குமுலேட் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ இது எங்கே வேணாலும் இது பிரேக் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மார்க்கெட் எப்போ பிரேக் அவுட் ஆகுதோ, ஸோ இந்த கரெக்ஷன் எப்போ முடிவுக்கு வருதோ, ஸோ அந்த சமயத்தில் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் எங்கே வேணாலும் அது மறுபடியும் புல் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் லாங் டேர்முக்கு வச்சுருக்கீங்க, ஒரு ஷார்ட் டேர்முக்காக ஆல்ரெடி வாங்கி லாஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ புதுசாக நீங்கள் அக்குமுலேட் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் இப்போதைக்கு பண்ண வேண்டாம். ஏன்னா இது மு மேஜரான சப்போர்ட்டை உடச்சிருக்கு, அகைன் மறுபடியும் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து இந்த ஸ்டாக்ஸுகள்லாம் நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம ஒரு நல்ல ஒரு நல்ல வேல்யூஷனை இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம பிக் பண்ண முடியும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஒரு சூப்பரான ஸ்டாக்ஸ்னு பார்த்தோம்னா பட்டர்ஃப்ளை காந்திமதி. ஸோ கிட்டத்தட்ட அது இப்போ உங்களுக்கு நியூ பையிங்கே நம்ம இந்த ஸ்டாக்ஸுகளை பண்ணலாம். ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட ஆல் டைம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம். பட் இப்போ அது ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது எழுநூற்றி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ஆறில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்ஸை நம்ம ஒரு ஷார்ட் டேர்முக்காக நம்ம வாங்கி வைக்கலாம். ஸோ ஒரு ஒரு நல்ல லோவில் நல்ல லோவில் கிடைக்கும்போது இதை நம்ம வாங்கி வச்சுட்டு அதோட ஆல் டைம் ஹை வரையும் நம்ம இந்த ஸ்டாக்ஸை வெயிட் பண்ணலாம். ஸோ அப்படி நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கரெக்டாக எந்த எழுநூற்றி அறுபத்தி ஆறில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பங்குகளை நீங்கள் வாங்கலாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி அதோட ப்ரீவியஸ் லோ இங்கே பாருங்கள், இந்த எலன் அறநூற்றி எழுபத்தி மூணு வரும்போது நீங்கள் இன்னும் நிறையா சொல்லப்போனால் ரெண்டாவது பாதியை முதல்ல மூணாக பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பாதியை இந்த எழுநூற்றி அறுபத்தி ஆறில் நீங்கள் பை பண்ணலாம். செகண்ட் பாதியையும் இந்த அறநூற்றி எழுபத்தி மூணுலையும் பை பண்ணிவிட்டு மீதி ஒரு பகுதியை நீங்கள் வச்சுருக்கலாம். ஸோ வச்சுருந்து அகைன் மறுபடியும் ஒரு வேளை டவுன்ஃபால் ஆணுச்சு அப்படின்னா நீங்கள் அப்போவும் வாங்கலாம். என்னை கேட்டால் இந்த ஸ்டாக்ஸ் வந்து இதுக்கு கீழே கீழே போகாது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு காரணம் இருக்குது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருந்து அகைன் மறுபடியும் மேலே போயிருக்கு. ஒரு நல்ல ஃபாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து நல்ல ஃபால். ஸோ இந்த ஃபாலுக்கு அப்புறம் ஒரு பிரேக் அவுட் கொடுத்து அகைன் மறுபடியும் மேலே போயிட்டு இந்த மார்க்கெட் கரெக்ஷனுக்காக அகைன் மறுபடியும் இந்த ஸ்டாக்ஸ் வந்து கீழே இறங்கியிருக்கு. ஸோ இப்படி பார்க்கும்போது நம்ம அறநூற்றி எழுபத்தி மூணு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே வரும்போது நம்ம ஒருவேளை நான் இன்னும் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, என்ன கேட்டால் அந்த அறநூற்றி எழுபத்தி மூணு வரும்போது நீங்கள் தாராளமாக அக்குமுலேட் பண்ணலாம். ஓகே, நம்ம மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றியும் அன்பும்.